ஆனா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசுடைய ஊழியர்கள் ராமகிருஷ்ணா மிஷன்ல இருக்கலாம். ஆர்எஸ்எஸ்ல மெம்பர்ஷிப் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணுங்கண்ணா. It is not a membership organisation. இப்ப நண்பர்கள் ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க, நமக்கு ஒரு மெம்பர்ஷிப் நம்பர். ஆர்எஸ்எஸ்ல யாருக்கும் மெம்பர்ஷிப் கிடையாது. யாராக இருந்தாலும் வாலண்டரியா வந்துட்டு போக வேண்டியதான். அதே போலதான் ராமகிருஷ்ணா மிஷன், அதே போலதான் பல இயக்கங்கள். இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு முறை, மகாத்மா காந்தி ஐயா அவருடைய படுகொலைக்கு பிறகு ஒரு தடை, பாப்ரி மஸ்ஜித் போது ஒரு தடை, எமர்ஜென்சியின் போது ஒரு தடை, இரண்டு மூன்று தடைகளை பார்த்த இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல யாரு வேண்டுமானாலும் விருப்பம் இருக்கிறவங்க போலாம், வெளியே வரலாம். அந்த இயக்கத்துல மெம்பர்ஷிப் இல்லாதனால கட்டுப்பாடு இல்லை, கான்ஸ்டிடியூஷன் இல்ல, இப்படித்தான் இருக்கணும், நீ செவ்வாய்க்கிழமை மீட்டிங் வரணும், புதன்கிழமை வரணும் இல்ல. அதனால இதுல எந்தவித பிரச்சனையும் நான் பார்க்கல இல்லைங்கண்ணா. ஏன்னா மெம்பர்ஷிப் இருந்தா தானே ஒரு பிரச்சனை, மெம்பர்ஷிப் இருக்கு. செகண்ட், ஆர்எஸ்எஸ் பொறுத்தவரை அவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் ஆர்கனைசேஷன். இந்த நாட்டிற்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ண போற ஒரு சோசியோ ஆர்கனைசேஷன். பல துறையில வேலை பார்க்கறாங்க, பல அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கு, மாணவர் இதுல இருக்கிறாங்க. அதே போல ஆர்எஸ்எஸ் இயக்கம் பாத்தீங்கன்னா பிளட் பேங்க்ல இருந்து சேவா பாரதியாக பல இடத்துல நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் ஆர்எஸ்எஸ் கீழே பணி பணிபுரிகிறாங்க. அதனால் இதுல எந்த விதமான இது இல்லையா. உதாரணத்திற்கு நேத்து பி என் பிரகாஷ் ஐயா பேசினாங்க சென்னையில. நான் ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல இருந்த ஒரு மனிதன், சென்னை உயர்நீதிமன்றத்துல நான் நீதியரசராக பணியாற்றி இருக்கின்றேன். நான் ரிட்டையர் ஆனோடனே எல்லாரும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா ரொம்ப நேர்மையா நீங்க பணியாற்றிருக்கிறீங்க, நாங்க பாராட்டுறோம் அப்படின்னு. அவர் அதான் நேற்று அந்த மேடையில சொன்னாங்க, சென்னையில மோகன் பகவத் ஐயா இருக்கும் பொழுது சொன்னாங்க, ஒரு நீதியரசராக நான் ஆவதற்கு முன்பே ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்காக நான் போராடி இருக்கின்றேன், கைது செய்யப்பட்டிருக்கின்றேன், சிறைக்கு சென்றிருக்கின்றேன், வெளியே வந்திருக்கின்றேன். என்ன நீதியரசராக்கும் பொழுது கேட்டாங்க, கைதாயிருக்கு ஆமான்னு சொன்னேன். எதுக்கு கைதாக்கிறீங்க? ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்காக கைதாக்கியிருக்கேன்னு சொன்னேன். அதன் பிறகு நான் நீதியரசர் ஆயிருக்கிறேன். ஆனா என் ஜட்ஜ்மெண்ட்ல எங்கேயும் எங்கேயும் கூட ஒரு டிஞ்ச் ஆஃப் ஒரு தவறை நான் கொண்டு வரல. நான் ரிட்டையர் ஆகும் பொழுது எல்லாம் இஸ்லாமிய சொந்தங்கள்லாம் வந்து என்னை பாராட்டினாங்க, ஹைகோர்ட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும் அல்லங்கண்ணே.
உங்களுடைய பிஜேபி கட்சி வந்துட்டு சைனீஸ் பேம்போட கம்பேர் பண்ணீங்க. இப்ப முழுமையா
ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கூட்டணி ஆட்சி, தொண்ணூத்தி ஒன்பதுல முழுமையான கூட்டணி ஆட்சி. அன்னைக்கு அந்த சைனீஸ் பேம்பு பாத்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள்ல வளர்ந்துருச்சு. இரண்டு எம்பியில இருந்து ஆட்சிக்கு வந்துட்டோம். ஆனா அன்னைக்கு தனியான ஆட்சி இல்ல. அதற்கு இன்னும் ஒரு சில வருடங்கள் தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு ஆலமரமா வளர்ந்திருக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய சாதனைங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவை ஓவர்டேக் பண்ணி மெம்பர்ஷிப் அதிகமா வந்திருக்கு. இன்னைக்கு உலகத்துல ஒரு democratic party, Communist Party of China C P C is not a democratic party. ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியா அதிக மெம்பர்ஸ் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு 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 அடிப்படையில். சோ அந்த பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டில் வந்து இன்னைக்கு பதினொன்றரை பர்சன்ட் ஓட்டு கொடுத்திருக்காங்கண்ணா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த படி. சோ அதனால் இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு நடந்தது தமிழகத்திலும் நிச்சயமாக நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
இருபத்தாறுல ஆட்சி அமைப்புன்ற சொல்றீங்களே, டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆட்சி அமைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி சொன்னா வளர்ந்துட்டு வரீங்கன்னு சொல்றீங்க.
அண்ணா, லெவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் சிங்கிளா நின்று நீங்க எடுத்திருக்கீங்கன்னா, இதே ஆட்சி அமைத்த கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் இன்னைக்கு பாக்குறீங்க பத்தொன்பது சதவீதத்துல இருக்கு. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதத்துல இருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நிச்சயமாக ஐநூறு நாட்கள்ல அந்த வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லும் என்பதுல எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கு. இல்ல நாங்க உழைக்கணும், மக்களை ஏத்துக்கணும். உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.